வெப்பத்தினால் வரக்கூடிய இந்த பிரச்சனைகளை எப்படி கையாளலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு நம்ம முன்னோர்கள் காட்டிய நல்ல அருமையான வழி தான் வந்து பிராணாயாமா. இங்கே பிராணா அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா வைட்டல் எனர்ஜின்னு சொல்லி சொல்லுவோம், ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு எனர்ஜி. அடுத்து யாமா அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறது. அந்த மிகைப்படுத்தப்பட்ட அந்த எனர்ஜியை வந்து நம்ம என்ன செய்கிறோம், நம்ம மூச்சு காற்றின் மூலமாக கண்ட்ரோல் பண்ணுறோம். அதுதான் பிராணாயாமா. இந்த வெயில் காலத்துக்கு ஏற்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து Cooling pranayama வந்து ரொம்ப ரொம்ப ஏற்றது. இப்போ அதை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து இதில் ரெண்டு இது இருக்குது. அதில் வந்து சீத்தளி பிராணாயாமா அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ சீத்தளி பிராணாயாமா பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு நல்ல சரௌண்டிங், குறிப்பாக பிராணாயாமா பண்ணுறதுக்கு வந்து உகந்த நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம் தான் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. காலையில் 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே பிராணாயாமா பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. அப்போ அந்த காலையில் அந்த நேரத்தில் பண்ண முடியாதவங்க அதுக்கடுத்து கொஞ்சம் நேரம் பண்ணலாம், இல்லைன்னா சாயந்தரம் பண்ணலாம். வெறும் வயிற்றுல தான் இந்த பிராணாயாமா வந்து பண்ணணும், சரிங்களா? நல்ல சரௌண்டிங் வந்து சுத்தமாக தூய்மையாக இருக்கிற இடத்துல பார்த்துக்கோங்க. கொஞ்சம் குப்பை அந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரி, இப்போ வந்து நம்ம வந்து கூலிங் பிராணாயாமாவில் ஃபஸ்ட்டு வந்து சீத்தளி பிராணாயாமா பண்ண போகிறோம். ஸோ இந்த சீத்தளி பிராணாயாமா பண்ணுறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா சுகாசனாலையோ இல்லை பத்மாசனாலையோ இல்லை வஜ்ராசனாலையோ எதுலையாவது ஒரு ஆசனால உட்காந்துக்கிறோம். சுகாசனா அப்படிங்கிறது வந்து வேறு ஒன்றும் கிடையாது, சமணம் போட்டு உட்காரதான் சுகாசனா. இப்போ இந்த மாதிரி சமணம் போட்டு உட்காந்துக்கிட்டோம். இந்த பிராணாயாமா பண்ணும்போது வந்து நம்ம கையை வந்து வெறுமனே வச்சிருக்கக்கூடாது. அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஏதாவது ஒரு முத்திரை வச்சுக்கிறோம். அப்போ குறிப்பாக வந்து நம்ம இந்த சின் முத்திரை வச்சுக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் இந்த பிராணாயாமாவுக்கு வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும், சரிங்களா? அப்போ ரெண்டு கையில நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சின் முத்திரை வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டு தொடைக்கு மேலே வச்சுக்கிறோம். இப்போ சீத்தளி பிராணாயாமால என்ன பண்ணணும் அப்படின்னா நாக்கை வந்து வெளிநோக்கி ஒரு விசில் அடிக்கிற மாதிரி நம்ம இது பண்ண போகிறோம். நல்லா இது பண்ணி கவனிங்க. இந்த மாதிரி வெளியில் கொண்டு வந்து காற்றை அது வழியாக அந்த விசில் அடிக்கிற மாதிரி அந்த நாக்கை சுழட்டி அது வழியாக என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம காற்றை உள்ளே இழுக்க போகிறோம். அதாவது நம்ம நாக்கை நல்லா விசில் அடிக்கிற மாதிரி சுழட்டி அது வழியாக வந்து காற்றை இழுக்கும்போது ரொம்ப கூலிங்கான காற்று நம்ம உடம்புக்குள்ளே போகுது. நம்ம காற்றை வெளியில் வரும்போது ரெண்டு நாஸ்டில் ரெண்டு மூக்கு துவாரம் வழியாக காற்றை வந்து வெளியிட போகிறோம். மறுபடியும் ஒரு முறை கவனிங்க. இல்லை நாக்கை வந்து மடிச்சுட்டு நம்ம உள்ளே இழுக்கும்போது நம்மளோட மார்புக்கூடு அப்படிங்கிறது வந்து நல்லா முன்னோக்கி விரிவடையும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம நுரையீரல் பகுதி வந்து நுரையீரல் சிற்றறையில் அதிகமான காற்று வந்து உள்ளே போய் தங்குறதுனால காற்று நல்லா விரிவடையும். அப்போ அந்த காற்று விரிவடைகிறதுனால மார்புக்கூடு கொஞ்சம் முன்னோக்கி வரும். அப்போ உள்மூச்சில் மார்புக்கூடு முன்னோக்கி வரும். வெளிமூச்சில் என்ன பண்ணும் அப்படின்னா வந்து நுரையீரலில் காற்றெல்லாம் வெளியில் வர்றதுனால மார்புக்கூடு கொஞ்சம் உள்நோக்கி போகும். அதை கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்குவோம். அப்போ அந்த மார்புக்கூடுலேயே நம்ம அந்த வித்தியாசத்தை பார்க்கலாம். அப்போ இது வந்து சீத்தளி பிராணாயாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறது. மறுபடியும் ஒரு முறை நான் செஞ்சு காட்டுறேன். நாக்கை நல்லா மடக்கிக்கோங்க.
அப்போ இந்த மாதிரி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வந்து நாக்கை மடக்கிக்கிட்டும் அது வழியாக காற்றை இது பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு கூலிங்னஸை வந்து நீங்கள் நல்லா உணரலாம். இது வந்து சீத்தலி பிராணாயாமா. உடல் சூடு வந்து ரொம்ப நல்லா தணியும். இந்த Cooling pranayama பண்ணுறதுல பார்த்தீங்க அப்படின்னா வந்து உடல் சூடு தணிகிறது, மைண்டு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, டெப்ரெஷனாக இருக்குது அப்படின்னா அந்த மைண்டு வந்து ரொம்ப காம் ஆகும். ஸ்பைனல் கார்டு வந்து ரொம்ப நேராக இருக்கும். இதுக்கெல்லாம் ஒரு முக்கியமானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீத்தலி பிராணாயாமா. ஈவினிங் வந்து சாப்பிட்டு முடித்து ஒரு 3 மணி நேரம் கழித்து பண்ணலாம். குறிப்பாக வந்து சாயந்தரம் ஒரு 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே, இரவு 7 மணிக்குள்ளே பண்ணுறது வந்து ரொம்ப உசித்தமான டைம். மொத்தம் வந்து குறைஞ்சது ஒரு சுற்று அப்படிங்கிறது வந்து 5 வாட்டி பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது அப்படின்னா வந்து அந்த 5 சுற்றை வந்து இன்னும் ஒரு 5 முறை, 25 முறை கூட நீங்கள் பண்ணலாம். ஒரு சுற்றுங்கிறது 5 முறை. ஒரு 25 முறை பண்ணீங்க அப்படின்னா இன்னும் அதிகமான கூலிங்கான காற்று வந்து உடம்புக்குள்ளே வந்து குறிப்பாக நுரையீரல் அந்த பகுதியெல்லாம் போகிறதுனால நம்ம உடலோட வெப்பம் வந்து குறையிறத நம்ம நல்லா ஃபீல் பண்ணலாம். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்தாலே அதிகமான கூலிங் காற்று வந்து உங்கள் உடம்புக்குள்ளே போயிருக்கிறத நீங்கள் நல்லா ரியலைஸ் பண்ணலாம். இந்த சம்மருக்கு வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப ஏற்றதாக இருக்கும்.